மூன்று புறங்களிலும் அழகிய கடல்களால் சூழப்பட்ட நாகாசாகி நகரத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். Let's keep going. இப்ப நாகாசாகில நம்ம எந்த இடத்த பார்க்க போறோம் அப்படின்னா, நாகாசாகியோட தலையெழுத்தை மாத்தின இடம். இல்ல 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 இல்ல, கரெக்டா சொல்லணும்னா ஜப்பானோட தலையெழுத்தை மாத்தின இடத்தை தான் பார்க்க போறோம். இந்த இடத்துக்குள்ளார கார் நிறுத்துறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு 100 யென் பே பண்ண வேண்டியதா இருக்கு. உலக வரைபடத்துல நாகாசாகியோட ஜப்பான் எல்லை முடிவு பெற்றிருந்தாலும் நாகாசாகி நகரத்துக்குள்ள, குறிப்பா இந்த இடத்துக்குள்ள நாங்க வரும்போது என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இங்க இருந்து தான் உலகத்துக்கான அமைதி தொடங்கி இருக்கு அப்படின்னு. என்ன தம்பி, ஜப்பானோட தலையெழுத்தை மாத்திர இடம்னு சொல்ற, உலகத்துக்கு அமைதியை பரப்பக்கூடிய இடம்னு சொல்ற, அப்படி இந்த இடத்துல என்னதான் நடந்தது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த இடம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பா நாகசாகி நகரம் அந்த காலத்துல வந்து சைனா போரா இருந்தாலும் சரி, உலக போரா இருந்தாலும் சரி, நிறைய பாதிப்புக்குள்ளா இருக்கு. குறிப்பா 1945 ஆகஸ்ட் மாசம் இங்க போடப்பட்ட ஒரு குண்டு தான் ஜப்பானோட மொத்த தலையெழுத்தையுமே மாத்திருக்கு. ஜப்பானியர்கள் வந்து இதுக்கப்புறம் போரே வேண்டாம், உலகத்துக்கு அமைதிக்காக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சது இந்த இடத்துல இருந்தான். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மிகப்பெரிய சிலை அந்த காலத்துல நடந்த நிகழ்வை வச்சு உருவாக்கியிருக்காங்க. ஒரு சிலையில பார்த்தோம் அப்படின்னா நிறைய குழந்தைகளையே ரொம்பவும் சின்னமா இருக்கக்கூடிய குழந்தை வானத்தை நோக்கி புறாவை விடுற மாதிரியும், இன்னொரு சிலை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அழகிய ஜப்பானிய பெண் குழந்தைகள் தங்களுடைய பாரம்பரிய உடையான கிமோனோ உடையில வானத்துல தேவதை மாதிரி பறக்கிற மாதிரியான சிலையும் இருக்கு. இந்த சிலைகள் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. என்ன விஷயம் அப்படி பார்த்தோம்னா, எதிர்கால குழந்தையின் அமைதியான வாழ்க்கை. இந்த மேல் தளத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகா பச்சை பசேல்னு இருக்கு. ஒரு சின்னோண்டு இடமா இருந்தாலும் சரி ரொம்ப மெனக்கெட்டு அழகிய பூஞ்செடிகளை உருவாக்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது அங்க ஒரு பலகையில எழுதியிருக்காங்க, அடித்தளத்தை போய் பாருங்க, 1945ல இந்த இடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு. வாங்க 1945க்குள்ள போய் பார்ப்போம். இந்த நுழைவாயிலோட அடித்தளத்தை பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானிய குழந்தைகள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அமைதிக்காக என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. நுழைவாயில ஒரு இடத்துல உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க உலகத்துக்கு அமைதியை பரப்புவோம் அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடிய விதமா உங்க கையில இந்த மியூசியத்தோட சீலை குத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. நாங்களும் அமைதியை பரப்போம்னு சொல்லி கையில ஒரு சீலை குத்திக்கிட்டோம். நுழைவாயில இருந்து அடித்தளத்துக்கு செல்லக்கூடிய பாதையை பார்த்தோம் அப்படின்னா வெறும் பாதை மட்டும் இல்லாம வருடத்தையும் எழுதிக்கிட்டே இருக்காங்க. என்ன வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஐந்தைந்து கால இடைவெளியில வருடங்களா இருக்கு. 1945வது வருடத்தை நம்ம எட்டும் பொழுது பாதை முடிவடைகிறது. ஜப்பான்ல பார்த்துக்கிட்டோம்னா இன்றளவும் கொரோனாக்கான விதிமுறைகளை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. உடல் வெப்பநிலையை பரிசோதித்த பிறகே மியூசியத்துக்குள்ள செல்ல அனுமதிக்கிறாங்க. மியூசியம் உள்ள போறதுக்கு நம்ம டிக்கெட் எடுக்கணும். எவ்வளோ டிக்கெட் வருதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பார்வையாளருக்கு எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 18 வயதுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருக்குமே 200 யென் அப்படின்னும், பள்ளி குழந்தைகள் எல்லாருக்கும் 100 யென் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஜப்பானில் டிக்கெட் எடுக்கிற எல்லா இடத்துலையுமே அதிக அளவு இந்த மாதிரி மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கோயம்புத்தூர்கார் மிஷினை யூஸ் பண்ணி நம்மளுக்கு டிக்கெட் வாங்கி கொடுக்குறாரு. அவர் புண்ணியத்தில் இன்னைக்கு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வாங்கின டிக்கெட்டை நுழைவாயிலில் ஸ்கேன் பண்ணும்போது உள்ளே வர்றதுக்கான வழி திறக்குது. உள்ளே வரும்போது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கூட நிறையா வெளிநாட்டவர்கள். நாகசாகியே ரொம்ப சின்ன நகரம் அப்படிங்கிறாங்க. இங்கே எப்படி இவ்வளோ வெளிநாட்டவர்கள் அப்படின்னு கேட்டோன்னா, தம்பி இந்த நகரம் இன்னைக்கு நேற்று கிடையாது, 1571லயே போர்ச்சுகீசியர்கள் வணிகத்துக்காக இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னது, போர்ச்சுகீசியர்கள் ஜப்பானையே அப்போ விட்டு வைக்கலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. நாகசாகி நகரம் பார்த்துட்டோம் அப்படின்னா 1600களில் ஹோலாண்டு, சைனா அப்படின்னு நிறைய நாடுகள்லேருந்து வணிகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு நாகசாகி நகரத்தில் நிறைய வெளிநாட்டவர்கள் இருக்காங்க. உள்ளே வந்து பார்க்கும்போது 1945ல நாகசாகியில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. என்ன சண்டை, எதுக்காக நடந்த சண்டை, என்ன குண்டு போட்டாங்க, இந்த குண்டை எப்படி தயாரிச்சாங்க, இந்த குண்டுனால என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. படித்து பார்க்கும்போது மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.